துலாம் இருக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது? பொதுவா சனி பகவான் இப்ப ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆறுல சனி இருக்கிறது நல்ல பலன்களை தரும். ஏன்னா சனி பகவான்னாவே ஒரு கெட்டவன் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி இருக்காங்க. அதனால ஆறாம் இடத்துல கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்லாம் சொல்லப்படுது. நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம். அப்போ இந்த நாலு அஞ்சின் பொறுப்பை அவர் ஆறுல இருந்து செயல்படுத்த போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாரு? பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணலாம்? அப்ப நாலாவது வீடு சுகம் பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கான ஏதாவது ஒரு தற்காப்பு நிகழ்வுகளை நம்ம ஏற்படுத்தி வச்சுக்கணும். அப்போ இப்ப குலதெய்வ கோயில்ல போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்களே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போய் உங்க கையால அதை வந்து கட் பண்ணி சமையல் பண்ணி அங்க உள்ளவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. அப்ப அந்த பிரச்சனை இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு தடவை போய் ஒரு இசிஜியாவது எடுத்துட்டு வந்துடுங்களேன், அதுவே அதுக்கான பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். அடுத்து எந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் நீங்க வந்து அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. Thulam இருக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது? பொதுவா சனி பகவான் இப்ப ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆறுல சனி இருக்கிறது நல்ல பலன்களை தரும். ஏன்னா சனி பகவான்னாவே ஒரு கெட்டவன் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி இருக்காங்க. அதனால ஆறாம் இடத்துல கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆனா நம்ம அட்சய லக்னத்திற்கு என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அவருடைய பொறுப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பாக்குறோம். அவருடைய பொறுப்பு என்னவாக இருக்கு அப்படின்னா, நாலாவது வீட்டிற்கும் அஞ்சாவது வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். நாலுன்னா என்ன? இடம், வீடு, சொத்து, சுகம், அம்மா சார்ந்த நிகழ்வுகள். அஞ்சாம் இடம் என்பது என்ன? அஞ்சுங்கிறது குழந்தைகள் சார்ந்தது, நம்மளுடைய எண்ணங்கள் சார்ந்தது, நம்ம மனசு. இந்த மனம் ஒரே சஞ்சலமா இருக்கு அப்படின்னா அது அஞ்சாம் இடம் தான் காரணமாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம். நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம். அப்போ இந்த நாலு அஞ்சின் பொறுப்பை அவர் ஆறுல இருந்து செயல்படுத்த போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாரு? வீட்டிற்காக கடன், வண்டி வாகனங்களிற்காக கடன், இடத்திற்காக கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்த போறார். அடுத்து அம்மாவினுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அடுத்ததாக குழந்தைகள் படிப்புக்கான கடன் அல்லது குழந்தையினுடைய ஹெல்த்துக்கான கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு உண்டு. அப்போ சதா ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், குழந்தைகள் விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கிளம்பிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. சரிங்க, இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்க்க குலதெய்வ கோயிலுக்காவது போயிட்டு வரலாமா அப்படின்னு குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கேயும் பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணலாம்? அப்ப நாலாவது வீடு சுகம் பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கான ஏதாவது ஒரு தற்காப்பு நிகழ்வுகளை நம்ம ஏற்படுத்தி வச்சுக்கணும். அப்போ அது குழந்தைகளினுடைய ஹெல்த்தாக இருக்கட்டும், தாயாரனுடைய ஹெல்த்தாக இருக்கட்டும், இல்ல சுகஸ்தானம் ஜாதகருக்கே பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அது இருதயம் தொடர்பான மார்பு, சுவாசம், நுரையீரல் தொடர்பான தொற்றுகளும் வயிறு மேல்வயிறு தொடர்பான சங்கடங்களையும் இந்த நேரத்துல ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த நிகழ்வுகளை நாம தவிர்ப்பது எப்படி? குலதெய்வ கோயிலுக்கு போறப்ப கடன் வாங்கிட்டு கோயிலுக்கு போங்க. அதுவும் யாருக்கிட்ட தெரியுமா? அம்மா கிட்ட ஒரு நூறு ரூபாயாவது கடனா கொடுமான்னு வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அம்மாவுக்கு திருப்பி கொடுங்க. இல்ல பிள்ளைகளுக்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டு கோயிலுக்கு போங்க, அது வந்ததுக்கு அப்புறம் திருப்பி கொடுங்க. இந்த மாதிரி அந்த கடன் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னா அங்க பெரிய அளவு பிரச்சனைகள் வராது. சரிங்க, இப்ப குலதெய்வ கோயில்ல போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்களே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போய் உங்க கையால அதை வந்து கட் பண்ணி சமையல் பண்ணி அங்க உள்ளவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பா அதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நிகழ்வை மட்டும்தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போறாரு. அப்ப இந்த சனி பகவானுடைய ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கு. தீரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அப்போ ஆறுல சனி மாறிட்டாரு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத விட இங்க நாலுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி ஆறுல போய் இருக்காரு. அப்ப நாளையும் அஞ்சையும் அங்க பிரச்சனைக்குரியதாக மாற்றும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்னங்க ஏழரை சனி இல்ல, அஷ்டம சனி இல்ல, ஆறாம் இடத்துல தானே சனி இருக்காரு, இது போய் நல்லது இல்லை அப்படின்னு சொல்றீங்களேன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்புகள்னு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப இந்த பன்னிரெண்டு வீட்டுகளுக்குமே சனி பகவான் ஒரே பொறுப்பை மட்டும் வகிக்கக்கூடியவர் கிடையாது. அவருடைய பொறுப்புங்கிறது வேற வேறையா மாறிக்கிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப துலாம் லக்னத்திற்கு அவருடைய பொறுப்புங்கிறது நாலுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்ப இந்த நாலு அஞ்சு, இப்ப இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? பழைய இடமாக வாங்குங்க, அது சாதகமாக இருக்கும். இப்ப ஏதாவது வீட்டுக்காக ஒரு செலவு பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. அப்ப வீட்டுக்காக செலவு பண்ணும்போது என்ன பண்ணணும்? அங்க ஏதாவது ஒரு பகுதியை ஒரு டேமேஜ் ஆயிருக்கு, அதை சுத்தமா உடச்சி எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டு மறுபடியும் அதை ஃப்ரெஷ்ஷாக வைங்க. அது சமையல் கட்டில இந்த நேரத்துல ஏதாவது ஒரு மாற்றங்களை நீங்க கொண்டு வர்றது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது சமையல் அறையை குறிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். ஏன்னா வயிறு இல்லையா, இப்போ வயிறுக்கு போடக்கூடிய உணவு செய்யும் இடமே சமையல் கட்டு தானே. அப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்களை நீங்க பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏதாவது பழசான பொருட்கள் இருந்ததுன்னா அதை மாத்திட்டு புதிய பொருட்களாக நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது ரொம்ப நாள் பயன்படுத்தாம இருக்கு அப்படின்னா அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை சமையலறையில கொண்டு வர்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது நன்மையை பயக்கக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த சனிப்பெயர்ச்சி துலாமை பொறுத்தளவில் எத்தனை சதவிகித பலன்களை தரும் அப்படின்னா ஒரு அறுபது சதவீத பலன்களை ஏற்படுத்தக்கூடியதாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டங்கள் ஹெல்த்துக்கு கவனிச்சுக்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்துக்கணும். ஏதாவது கொஞ்சம் இருதயம் படபடப்பா இருக்கு அப்படின்னா உடனே போய் செக் பண்ணிக்கோங்க. அது பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறதுக்காக கிடையாது, அதை செக் பண்றதே ஒரு பரிகாரம் அப்படிங்கிறதுக்காக. நமக்கு அங்க பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த பிரச்சனை இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு தடவை போய் ஒரு இசிஜியாவது எடுத்துட்டு வந்துடுங்களேன், அதுவே அதுக்கான பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். அடுத்து எந்த ஆலயத்திற்கு போய் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் நீங்க வந்து பூமி நாதேஸ்வரர்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் நீங்க வழிபாடுகள் பண்ணுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா திருவாரூர் மாவட்டத்துல அந்த திருவாரூர் தியாகராஜ பெருமாள் கோவில்ல ருண கணேஸ்வரர்ங்கிற ஒரு திருநாமத்துடன் ஈஸ்வரன் இருக்காரு. அந்த ஈஸ்வரனை போய் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கம் குறையும். நன்றி.